இப்போ ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
Okay sir.
அப்புறம் மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்னு எனக்கு 3 வார்த்தைகள் நான் கேட்குறேன்.
Okay sir. Okay sir.
என்ன வித்தியாசங்க? ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்னு என்ன, டிஜிட்டல் மார்க்கெட்டிங்னு என்ன?
Okay. Okay sir. அது நீங்க ட்ரெடிஷனல் மார்க்கெட்டிங் நீங்க முன்னாடியே நீங்களே சொல்லிட்டீங்க சார். என்னன்னா, இந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர வச்சு, அதாவது பேப்பர்ல நியூஸ் போடுறது, இந்த டிவியில ஆட் குடுக்குறது.
ஆ,
ஸோ அப்புறம் யாராச்சும் ஒரு பெரிய செலிபிரிட்டிஸ் இருந்தாங்கன்னா, அவங்கள்ட்ட போய் எங்க பொருள பத்தி பேசி குடுங்கன்னு சொல்லிட்டு.
முறுக்கு கம்பிகள் வாங்குங்கள்.
இல்ல சார். அதோட முக்கியமா என்னன்னா, ரம்மி விளையாடுங்கன்னு சொல்லிட்டு ஷாருக் கான்ல இருந்து ஹிருத்திக் ரோஷன் வரைக்கும் பேசுவாங்கல்ல சார். ஸோ அந்த மாதிரி விஷயம் இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் இது எல்லாமே வந்து இந்த ட்ரெடிஷனல், இது வந்து ட்ரெடிஷனல் மார்க்கெட்டிங்ன்றது முன்னாடி இருந்த ஒரு கணக்கு சார். முன்னாடி இப்படி தான் அவங்க ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அதாவது சிகரெட்டே குடிச்சீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்டுக்கு நல்லதுன்னே ப்ரொமோட் பண்ணாங்க.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் சார். இதெல்லாம் ட்ரெடிஷனல் ரிலேட்டடா போகும் சார்.
ஓ, ட்ரெடிஷ்னல் மார்க்கெட்டிங்னா பிரபலங்களை வைத்து மார்க்கெட் பண்ணுறது.
பண்ணக்கூடியது.
ஓகே.
டிவியா இருக்கட்டும், நியூஸ் பேப்பரா இருக்கட்டும், இந்த மாதிரி ஆட் கொடுத்து பண்றாங்க.
ம்.
இப்போ என்னன்னா எல்லாமே நியூஸ் பேப்பர் கூட நமக்கு ஃபோன்லேயே வந்துருச்சு சார். இப்போ என்ன பண்றாங்க, இந்த நியூஸ் பேப்பர்ல இந்த நியூஸ் பேப்பர் படிக்காதீங்க, இந்த நியூஸ் பேப்பர் படிங்கன்னு எனக்கு ஆடும் வரும். இந்த இதுல போய் பாருங்க, இதுல உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஸோ டிஜிட்டல் வேர்ல்டுன்றது நமக்கு வந்து நமக்கு எல்லாமே தெரிஞ்சது தான். எல்லாமே ஆன்லைன் தான். ஒரு கண்ணு, காது, ஒரு ஆடியன்ஸ்ட்ட இருந்து உங்க பொருளை நீங்க கண்ணில் காட்டுறீங்க, ஆடியன்ஸ் கண்ணில் அந்த பொருளை பத்தின விளக்கத்தை அந்த அவங்க கேட்கற மாதிரி ஒரு வீடியோ ரெடி பண்ணி அவங்க கண்ணில் காட்டுறீங்க, காதுல கேட்க வைக்கிறீங்க. ஸோ இதை வச்சு தான் தொழிலே பண்ணிட்டு எல்லாருமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன் சார். ஸோ இதுதான் அந்த ட்ரெடிஷனலுக்கும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் உள்ள வேறுபாடுகள்.
ம்.